இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry கடற்கரை சாலை நகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி கடைகளுக்கு பல ஆண்டுகளாக ஆகியும் எவ்வித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி தராததால் வியாபாரிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா மையமான கடற்கரை சாலைக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் உள்ளூர் பொதுமக்களும் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வருபவர்களுக்கு தேவையான சிற்றுண்டிகளை அங்கு அமைக்கப்பட்டுள்ள கடைகளில் வாங்கி செல்கின்றனர். அந்த வகையில் கடற்கரை சாலை நேரு சிலை அருகே புதுச்சேரி நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் அமைந்துள்ள கடைவீதிகளில் பானிபூரி, பஜ்ஜி, போண்டா உள்ளிட்ட சிற்றுண்டிகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த கடைகள் அமைக்கப்பட்டு எட்டு வருடங்களுக்கு மேலாகியும் அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட எவ்வித வசதிகளும் இதுவரை ஏற்படுத்தி தரவில்லை என தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட பாண்டி மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள கடைகளுக்கு அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பாரம்பரியமிக்க பிரசித்தி பெற்ற இந்த கடற்கரை சாலையில் உள்ள கடைகளுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி தராமல் இருப்பது வியாபாரிகளிடையே ஏமாற்றத்தை அளித்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கடைகளுக்கு மின்சாரம் வழங்காததால் ஜெனரேட்டர்கள் அமைத்தும் தனி குடிநீர் குழாய் இல்லாததால் பொதுப்பணித்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியிற்கு வரும் குழாயிலிருந்து தண்ணீர் எடுக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து புகார் தெரிவித்தும் புதுச்சேரி நகராட்சி சார்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிகிறது. ஒவ்வொரு முறையும் நகராட்சி ஆணையர்கள் மட்டும்தான் மாறி வருவதாகவும் எவ்வித அடிப்படை வசதிகளும் இதுவரை செய்யப்படவில்லை என்றும் அங்கே கடைகள் அமைத்திருக்கும் வியாபாரிகள் வருத்தத்தோடு தெரிவிக்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு நகராட்சி சார்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வியாபாரிகளின் சிரமத்தை போக்க வேண்டும் என அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
எட்டு வருஷமா இங்கே ஜென்ரேட்டர் அந்த புகையில தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். ஒரு கரண்ட் வசதி எத்தனை கமிஷனர் மாட்டாங்க, எத்தனை ஆர்ஓ மாட்டாங்க, இந்த காசை கட்டுங்க, அதை கட்டுங்க, இதை கட்டுங்கன்றாங்க. நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். இது வரைக்கும் கரண்ட் வசதி தர மாட்டாங்க, ஏன்னு தெரியல. சாதாரண குடி தண்ணீர் கூட செஞ்சு தர மாட்டாங்க. குடி தண்ணீர் தண்ணி தராமல் இந்த சம்புல இருந்து நாங்கள் பைப் போட்டு பிடிக்கிறதால தவறான இஷ்யூ வருது. எங்களை வெளியே வந்து தண்ணிக்கான பைப்பு போட்டு தரணும்னு சொல்லிட்டு எங்கள் வியாபார சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.